வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை மார்க்கெட் தற்காலிக கடைகளுக்கு நடைபாதை, கழிப்பிடம் மற்றும் குடிநீர் வசதிகள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நகரமன்ற உறுப்பினர் முஸ்தபா வலியுறுத்தல். உதகை நகராட்சியின் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய திமுக உறுப்பினர் முஸ்தபா, தலையாட்டுமந்து பகுதியில் மண் சரிவு ஏற்பட்ட இடத்தில் கட்டுமான பணிகள் மேற்கொள்ளும் ஒப்பந்ததாரர் தண்ணீர் குழாய் உடைப்பு ஏற்படாமல் பணிகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். தற்பொழுது குழாய் உடைந்துள்ளதால் பத்திற்கும் மேற்பட்ட வார்டுகளுக்கு பாதிக்கப்பட்டுள்ளன. எனவே இதனை உடனடியாக சீரமைத்து அனைத்து வார்டுகளுக்கும் தண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மார்க்கெட்டில் புதியதாக கட்டப்பட்டு வரும் கடைகளுக்கு வாடகை நிர்ணயம் செய்வது குறித்தும் எப்போது திறக்கப்படுகிறது என்பது குறித்தும் தெரிவிக்க வேண்டும். தற்காலிக கடைகளுக்கு நடைபாதை, கழிப்பிடம் மற்றும் குடிநீர் வசதிகள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று வலியுறுத்தினார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
தண்ணிகள் வந்து வருது ஆச்சுங்களா. முக்கம் அதாவது ஒரு பூ பழம் போய் வாங்க முடியல. இதை தாண்டி தான் அவங்க போய் ஒரு பூ பூ பழம் வாங்க போகிறவங்க எப்படி எவ்வளோ ஒரு இதாக போவாங்க, அவங்க வந்து உள்ளே போய் வாங்க முடியறதில்லை. அதே மாதிரி கழிவுநீர் செல்வதற்கு சரியான ஏற்பாடு இல்லை, மழை நீர் செல்வதற்கு சரியான ஏற்பாடு இல்லை, தண்ணி தேங்கிடுது. இந்த மாதிரி பல்வேறு குறைபாடுகள் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இருக்குங்க சார். தயவு பண்ணி நீங்கள் அதை வந்து ஒரு ஆய்வு பண்ணி நீங்கள் கூப்பிட்டு போங்க, வர்ற கவுன்சிலர்ல எல்லாத்தையும் கூப்பிடுங்க, நம்ம வரோம் ஆச்சுங்களா. அங்கே போய் பார்த்து இப்போ இந்த நூறு கடை மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு கடை ரெடியாக, நானூற்றி நாற்பது கடைக்கு இப்போ மூணு கோடி ரூபா என்னமோ வந்து சாங்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். பில் வாங்கிட்டார், மூணு கோடி ரூபாய்க்கு மேலே வாங்கிட்டார். இன்னும் ஒரு கோடி ரூபாய் தான் வரணும்னு நினைக்கிறேன். எனக்கு எனக்கு கேள்விப்பட்டதை சொல்கிறேன், அதான் அதிகாரப்பூர்வமாக தெரில, அதை நம்ம வந்து உங்களோட ஆஃபீஸ் வந்து கேட்டால் தான் தெரியும். இந்த மாதிரியான ஒரு நிலை தற்காலிக கடைகளுக்கு நாலஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணி இன்கம் இல்லாமல் அவனை கட்டி முடிச்சோன்னா அதை காலி பண்ணி அதை நாசப்படுது. அதை நம்ம என்ன பண்ண போகிறோம்? நாலரை கோடி அஞ்சு கோடி ரூபாய்க்கு நம்ம கட்டி அதை க இந்த கட்டி இந்த பக்கம் வந்தோம்னா என்ன பண்ண போகிறோம்? அதுக்கு அது வந்து வீணாக தான் போக போகுது. இந்த மாதிரியான நிலைகள்லாம் இருக்குது சார். நூறு பேருக்கே இந்த நிலை, இந்த நானூறு ஐநூறு பேருக்கு இந்த நிலை வராமல் பார்த்துக்கங்க. எங்களுக்கு எத்தனை அட்வான்ஸ் கொடுக்கணும்? இப்போ வர்ற ஃபஸ்ட்டு பேஸுக்கு வரப்போகிறவங்களுக்கு எத்தனை அட்வான்ஸ் கொடுக்கணும்? இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு தொண்ணூறு பேர் இருக்காங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது கடை ஆயிருக்கு அப்படின்னா மீதி இருக்க கடைகள் அங்கே இருக்கிறவங்கள.